உணவு பற்றிய அறிவு அது பாடப்புத்தகம் ஒன்று பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும். நோய் இல்லாமல் வாழ்வது எப்படி, உணவை சமைப்பது எப்படி, அப்புறம் உடற்பயிற்சியை பற்றின கல்வி வந்து அதான் உடற்கல்வி ஆசிரியர் இருக்காங்களே, அது வந்து விளையாட்டு சம்மந்தம், விளையாட்டை வச்சு எப்படி தொழில் செய்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, அதான் உடற்கல்வி ஆசிரியரோட நோக்கம். அதனால் உடற்கல்வி ஆசிரியருக்கே வந்து நம்ம வந்து விளையாட்டு இன்றைக்கி பள்ளிகளில் கற்பிக்கப்படுறாங்கன்னா, அது வந்து விளையாட்டை வச்சு நீ எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எப்படி வந்து கோல்டு கப்பு வாங்குறது, அதுதான் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி கூட மாற்றலாம். என்னென்னா, இல்லை அதை விட்டுருவோம். உணவு பற்றிய அறிவு, உடலை ஆரோக்கியமாக, உறுதியாக, அழகாக வைத்துக் கொள்கிற ஒரு அறிவு அப்படிங்கிற ஒரு பாடப்புத்தகத்தை உருவாக்கி அதை வந்து ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு வகுப்புலையும் கற்பிக்கப்பட வேண்டும். ஒரு எல்லா வகுப்புலையும் இப்படி ஒரு பாடம் இருக்கணும். உணவை சமைப்பது எப்படி, இது அது கற்றுக் கொடுக்குறது என்ன தெரியுமா? நமக்கு என்னென்ன சத்து தேவை, நமக்கு கார்போஹைட்ரேட் தேவை, புரதச்சத்து தேவை, கொழுப்பு தேவை, சர்க்கரை சத்து தேவை, நார்ச்சத்து தேவை, அப்போ வைட்டமின்கள்லாம் எந்த அளவுக்கு நமக்கு தேவை ஒரு நாளைக்கு, அது எந்தெந்த உணவுலேருந்து கிடைக்கிது, அப்புறம் நமக்கு தேவையான அந்த சத்தான உணவுகளை நாமளே எப்படி தயார் செய்வது, சமையல் கலை, அடிப்படை சமையல் கலை. ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், ஹோட்டலில் உணவு சமைக்கிற தொழிலுக்காக இதை நான் சொல்லலை. ஆனால் இதை படித்தா நீ அடுத்து வந்து ஹோட்டலில் கூட நீ அந்த மாதிரி போகலாம். ஆனால் இது வந்து ஒரு அடிப்படை, உனது உடம்பே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு இந்த இது சத்துருண்டை எப்படி செய்வது, எப்படி நல்லெண்ணெய் எப்படி காய்ச்சப்படுகிறது, தயாரிக்கப்படுகிறது, அதுபோல் வந்து எள்ளை ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அடித்து தண்ணி ஊற்றி அடித்தா பால் மாதிரி வரும். அதில் பாலை கலந்து கொஞ்சம் சர்க்கரை கலந்து அதில் வந்து சத்து மாவு ஏதாவது 2 ஸ்பூன் கலந்து அதை கொதிக்க வச்சு குடிக்கணும். இந்த மாதிரி இந்த சத்துருண்டைகளை எப்படி தயார் செய்வது, அதுபோல் முடி வளர்ச்சிக்கு எது காரணமாக இருக்கிறது, முடி வளர்ச்சிக்கு நம்ம என்ன பண்ணணும், ப்ராக்டிக்கலாக செய்முறை பயிற்சி கொடுக்கணும். உணவை சமைப்பது எப்படி, சத்தான உணவை சமைப்பது எப்படி, காய்கறிகளை எப்படி சமைப்பது, அந்த மாதிரி ஒரு பாடம். உடற்பயிற்சி உடலை அழகாக வைத்துக் கொள்வது எப்படி, உடல் பருமனுக்கு என்ன காரணம், கார்போஹைட்ரேட் நீ எவ்வளோ எடுத்துக்கணும், புரதம் எவ்வளோ எடுத்துக்கணும் ஒரு நாளைக்கு எவ்வளோ, அப்போ எவ்வளோ சோர்ஸ் கார்போஹைட்ரேட் இவ்வளோ தான் இவ்வளோ தான் தேவை உனக்கு, அப்போ எவ்வளோ நீ சாப்பிடணும் சோறு, 2 இட்லியா 3 இட்லியா, 6 இட்லி தேவையில்லாதது. அதுபோல் சோறுனா ஒரு கைப்பிடி சாப்பிட்டா போதும், சாப்பிடணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி உணவு பற்றிய அறிவை கற்றுக் கொடுக்குற ஒரு பாட புத்தகம் ஒவ்வொரு வகுப்புலையும் கடைசியில் வந்து 10 வருஷம் நீ கற்றுக் கொடுக்கும்போது செய்முறை பயிற்சி, பள்ளிக்கூடத்திலே சமைப்பது எப்படி, ஒரு குழம்பு வைக்கிறது எப்படி, மீன் குழம்பு வைக்கிறது எப்படி, மீனை சமைப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும். உணவை பற்றின அறிவு அதை கற்றுக் கொடுக்குற ஒரு பாடம் என்பது நமக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு பள்ளிகளில் அதை நம்ம வந்து வைக்கணும் பாடப்புத்தகமாக. அப்போ தான் மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். இப்போ நிறைய பிற்காலத்தில் முடி கொட்டி போகுது, என்னன்னே காரணம் என்னென்னா முடியை பற்றின விழிப்புணர்வே அவங்களுக்கு இல்லை, அது பள்ளிகளில் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. அந்த அவங்க கற்றுக்கிட்ட சமூக அறிவியல் அறிவியல் பாடம் அந்த முடி கொட்டுவதை நிறுத்தவில்லை. அறிவியல் பாடம், மேக்ஸு, இப்படி தமிழ் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தீங்க. ஆனால் இது எல்லாமே அவங்க முடி கொட்டுறதை நிறுத்தலைல்ல, பல்லு விழுந்து போயிடுது 50-60 வயசில். இது எப்படி ஏன் பல்லு விழுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கற்றுக் கொடுத்துருக்கீங்களா பாடப்புத்தகத்தில்? இல்லை.
அப்புறம் பல்லு விழுற நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு. கார்போஹைட்ரேட் அளவுக்கு அதிகமாகறதுனால தான், நம்ம அளவுக்கு அதிகமாக சோறு சாப்பிட்றதுனால தான் நமக்கு என்ன ஆகுது? நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு முடி கொட்டுது, பல்லு விழுகுது. அப்போ இதெல்லாம் நீ பாட புத்தகத்தில் செய்முறை பயிற்சி இதெல்லாம் செஞ்சு காட்டியிருந்தா அவங்க விழிப்புணர்வு அடைஞ்சு அந்த முடியை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி எடுத்திருப்பாங்க. வழுக்கத்தில் விழுந்திருக்காது. பெண்களுக்கு முடி அடர்த்தியாக இருந்திருக்கும், ஆண்களுக்கு முடி அடர்த்தியாக இருந்திருக்கும், அழகாக இருந்திருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க, தாழ்வு மனப்பான்மை வந்திருக்காது, சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அதுபோல் யோகாசனத்தை அந்த பாடத்தில் கற்றுக் கொடுக்கணும். அதுபோல் உடற்பயிற்சி, உடலை அழகாக வைத்துக்கொள்வது எப்படி, நடைப்பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் வந்து கண்டிப்பாக பள்ளிகளில் அது சேர்க்கப்பட வேண்டும். ரொம்ப அவசியமான ஒன்று. சொத்தை ஏன் வருது? 2 தடவை பல் விளக்கணும், பல் விளக்குனா அவனுக்கு சொத்தே வராது. இதை கற்றுக் கொடுக்குறதுக்கு இங்கே அறிவியல், தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, சமூக அறிவியல்னு சொல்லிட்டு. அது வந்து இவர்களுக்கு நோய் வராமல் இருப்பது எப்போ, நோய் வராமல் இருப்பதற்கு உதவி செய்யவில்லை, முடி கொட்டுவதை தடுக்கவில்லை, பல் விழுவதை தடுக்கவில்லை, சொத்தை பல் வராமல் அது தடுப்பதற்கு அந்த பாடப்புத்தகங்கள் உதவி செய்யவில்லை. இப்படி எலும்பு நிறைய பெண்கள் வந்து, பெண்களும் ஆண்களும் மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறாங்க. என்ன காரணம் அது? கார்போஹைட்ரேட் அளவுக்கு அதிகமாக எடுக்கிறாங்க, புரதச்சத்து தேவையான அளவு கூட எடுக்கலை, வைட்டமின்கள், இரும்பு சத்து, இந்த மாதிரி சத்துக்கள் பூர்த்தி செய்யப்படவில்லை. அவர்கள் அது குறித்த விழிப்புணர்வு அடங்கிய ஒரு பாடப்புத்தகம் பள்ளிகளில் இல்லை. அதனால தான் மூட்டு வலி, எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் சரி, அவங்க ஆசிரியருக்கு படிச்சிருப்பாங்க, மருத்துவருக்கு படிச்சு, விஞ்ஞானிக்கு படிச்சிருப்பாங்க, ஆனால் அவர்கள் நோயோடு இருக்கிறார்கள். அவர்கள் கற்றுக்கொண்ட கல்வி அவர்களை வந்து ஆரோக்கியமாக வாழ வைக்கவில்லை. சுவர் இருந்தால்தான் சித்திரம். சுவரே இடிஞ்சு போச்சு, அப்புறம் எங்கே சித்திரத்தை எழுத முடியும்? சுவரை உறுதியாக பராமரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பாடப்புத்தகம், ஒரு கல்வி முறை நமக்கு இல்லை. அதனால் அதுக்கெல்லாம் நேரம் இல்லையேப்பா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறீங்களா? அதனாலே எவ்வளோ நேரம் வீணாகுது. ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்காக நேரம் வீணாகிறது. இன்னொரு மொழி தானே. இப்போ தாய்மொழியில் கல்வி கற்றாக்கா உங்களுக்கு அந்நிய மொழியை கற்றுக்கொள்வதற்காக செலவிடுகிற அத்தனை நேரமும் உங்களுக்கு மிச்சம் தானே. ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் ஆங்கிலத்தின் வாயிலாக நம்ம வந்து சமூக அனைத்து பாடங்களையும் கற்றுக்கொள்வதற்காக நம்ம ஒவ்வொரு மாணவர்களும் தினமும் 2 மணி நேரம் செலவிடுகிறார்கள். ஆனால் அதை வந்து ஒரு ஜப்பான்லேயோ, ஒரு சீனாவிலேயோ, ரஷ்யாவிலேயோ செலவிடுவதில்லை. ஏன்னா அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க. இங்கிலாந்துக்காரங்கன்னா அவங்க ஒரு மொழியில் கல்வி கற்கிறாங்க. அதனால இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்காக அவங்கெல்லாம் ஒன்றும் யாரும் செலவிடலை. அதனால் அவங்களுக்கு அந்த நேரம் மிச்சமாகுது. அப்போ நமக்கு நிறைய நேரத்தை நம்ம வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வீணடிக்கப்பட்ட நேரத்துலேருந்து 2 மணி நேரத்தை அந்த ஆங்கிலத்துக்காகவே நம்ம வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் ஆங்கில மொழி வாயிலாக பாடங்களை கற்றுக்கொள்வதற்காகவும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? நிறைய நேரத்தை வீணடிக்கிறோம். ஆசிரியர்களும் மாணவர்களும் வீணடிக்கிறாங்க. அந்த 2 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் வீணடிக்கிறோம். அந்த 2 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு இந்த உணவு, உடல், இதை எப்படி உணவுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் உள்ள தொடர்பு, உணவை சமைப்பது எப்படி, உடற்பயிற்சி செய்வது எப்படி, உடலை ஆரோக்கியமாக அழகாக வைத்துக் கொள்வது எப்படி, முடியை எப்படி பாதுகாக்கிறது, பல்லு விழாமல் எப்படி இருக்கிறது, பற்சொத்தை வராமல் இருப்பது எப்படி, இதை செய்முறை பயிற்சி வாயிலாக சின்ன வயசுலேருந்து 12வது வரைக்கும் கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்துருந்தா மக்கள் ஆரோக்கியமாக, தன்னம்பிக்கையோட, உடல் உறுதியோட, மகிழ்ச்சியோட இருந்திருப்பாங்க.